பல்லவர்கால அதிசயம். ஒரு கோயிலை, சாதாரண ஒரு கோயிலை கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஒரு மலை இது, அந்த மலையை கொடைஞ்சி சின்ன சிறுக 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 கொடைஞ்சி எந்த அளவுக்கு ஒரு டீப்பாக கொண்டு போய் ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு அதிசயம்! அந்த காலத்துல அவ்வளோ பெரிய டெக்னாலஜி இல்லாத போது எவ்வளோ பெயின் எடுத்து இதை கட்டியிருப்பாங்க. இது குடைவரை கோயில்கள் வந்து உலகத்துக்கே ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறது. இது கட்டினதுக்கு அப்புறம் தான் கர்நாடகா உட்பட மற்ற ஸ்டேட்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி கோயில்களை கட்டினாங்க. அதுக்கு ஒரு முன்னோடியா இருந்தது பல்லவர் மன்னர்களோட மிகப்பெரிய ஆளுமைத்தன்மை. அதே மாதிரி இப்போ நம்ம இதை பார்க்கறது பார்த்தீங்களன்னா மிக ஃபெமிலியரானது மகாபலிபுரத்தில். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட சைனா அதிபர் இங்கே வந்திருந்தாங்க, மோடி ஐயா கூட. அப்போ இந்த இடத்த தேர்ந்தெடுத்து தான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அது என்ன அவ்வளோ பெரிய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பல்லவ மன்னரோட பையனா இருந்த போதி தர்மர் வந்து சைனாக்கு போறாரு. சைனாக்கு போய் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய எஜுகேஷன் கொடுத்த மாதிரி, அதாவது மருத்துவமாக இருக்கட்டும், மார்ஷியல் ஆர்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு போதிச்சதுனால தான் சைனா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த தொடர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்தது. அப்படிப்பட்ட சைனா அதிபர் இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்படும் பொழுது இந்தியாவுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கான காரணம் அவங்களோட முன்னோர்கள், அவருக்கு அவங்க வளர்ச்சிக்கு வித்திட்ட அந்த போதி தர்மர் பிறந்த இடம், வளர்ந்த இடம்ன்றதுனால இந்த இடத்த பார்வையிடணும்னு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இந்த புகழ்பெற்ற இடத்துல ரெண்டு பேரும் நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பழமையான ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடத்துல இருந்து இப்போ பேசுறதுல ரொம்ப மகிழ்றேன். அதுவும் ஒரு தமிழரா நம்மளாம் இதை எண்ணி பெருமை கொள்ளணும்.